நாட்டில் போகலன்னு கவலைப்படுறேன், போகுதா? ஆ எங்கேயா போனாலும் காணோம், வந்தாலும் காணோம். அதானே
அவர் உள்ள உள்ள நுழைச்சிட்டாரியா,
அதான் மாட்டு வண்டியை போயிட்டு போயிட்டாரு.
உள்ள மாட்டு பூட்டிட்டாரு.
உடனே
உடைய பின்னாடி தள்ளி போடுவாரு.
எங்கய்யா ஏதோ ஒரு குரல் வந்துச்சு, ஆளையும் காணோம் உன்னையும் காணோம். என்னையும் மீறி உள்ள போறதுக்கு இங்க யாருமே இல்லையே.
பாத்துக்க, கையில அம்பு வச்சிருக்காரு.
யாருங்க நீங்க?
நீங்க யாரு?
உங்க சொந்தக்கார இனத்தவன்.
சொந்தக்கார?
ஆமாங்க.
எந்த ஊரு?
அதோ தெரிவு பாருங்க, வெள்ளிமலை.
ஆ பொய் சொல்ல எங்க வெள்ளிமலை தெரியுது?
ஏங்க நீங்க என்னங்க நாடகத்துக்கு சினிமாக்கு எத்தனையோ வித்தியாசம் இருக்கு.
ஆமா ஆமா
இப்ப சினிமால வந்து வெள்ளிமலையை நான் தங்கமலையா கூட காட்டுவாங்க.
ஆமா.
நம்ம வந்து வெள்ளிமலை இருக்கிறார் ஒத்துக்கணும்.
சரி, உங்க அப்பா பேர் என்ன?
எங்க அப்பா சட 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 சடச்சி குத்து குமரப்பேன்.
வடையா? வடையா? உங்க அம்மா பேரு? சடைச்சி. உங்க பேரு? குத்து குமரப்பன். அருமையான பேரியா. ஆமா, பள்ளிக்கூடத்தில் அட்டண்டன்ஸில் அப்படியே போட்டு குத்து குமரப்பன்.
நாங்களா குருகுலம் தாயா.
ஆ, குருகுலம் வந்த நோக்கம்.
எனக்கு சொந்தமான மான்குட்டி உங்க திரை வளத்தின் உள்ளே புகுந்து விட்டது.
மான் ஒரு சுள்ளங்காலி மாதிரியே இருக்க வரியா. மான் உள்ளே போயிடுச்சு. ஆ, மானுக்கு இந்த இடத்துக்கு என்னங்க சம்மந்தமே இல்லைங்க.
எங்க சம்மதம் இல்லைங்க, நான் சம்மதத்தோட வந்திருக்கேன்.
ஆ, சம்மந்தம் பண்ணணும், சம்மந்தம் பேசணும்.
சம்மதம் பேசணும்னு வந்திருக்கேன்.
ஆமாம், சின்ன பிள்ளையில வலுப்பு வருமா?
இல்லையே எங்க இது வந்து ஸ்ரீமுகம் எனக்கூடிய அம்புங்க.
கையில் இரும்போட அலையில அம்பா, அது எதுக்கு?
காமிச்சா போதும் எந்த ஜீவனுமே என்னை கட்டி பிடிச்சுக்கிறோம்.
அப்புறம் எதுக்கு அந்த ஜீவனை நீங்கள் மானை பிடிச்சிருக்கலாமே?
அது மேல எனக்கு ஒரு காதல், காதல் மன கையால பிடிக்கணும்னு வந்திருக்கேன்.
கையினால் பிடிக்கணும்.
ஆமாங்க
அது திதி நட்சத்திரம் ராசி பார்த்து பிடிக்கணும்னு பார்க்குறியா?
ஆமாங்க.
சரிங்க, இருக்கட்டும். சாதி அபிமானம் குளத்துல ஒரு மாட்டு கொம்பு முடிஞ்சா என்ன இனத்தை காக்கணும்?
சன்னியாசிக்கு உண்டு, இனத்துக்கே கேள்வி இருக்கா, வேலி பயிரை காக்கணும்.
ஆ, இருக்கட்டும்.
நீங்க யாரு?
நானே எங்கள் ஆத்தாளுக்கு மகன்.
ஏ அது தெரியுதுயா? நீங்க யாரு?
ஆ,
யாரு மகன்? இங்க யாரு உள்ள இருக்காங்க?
இங்கேயா? இங்கே சத்தி பாரதி, லைலா, சந்தனகுமார் இருக்காங்க.
ஒரு சத்தம் கேட்குது.
ஆ, ஒன்றுக்கு ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க.
யார் அவர்கள்?
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி வள்ளி.
யாரு? அட மாப்பிள, என்ன தெரியுதா இல்லையா?
ஏ நல்லா தெரியுது. ஆமா தெரியுது.
என்ன மாப்பிள?
மாப்பிள்ளையா? என்ன மாப்பிள்ளை?
என்ன தங்கச்சி இருக்கின்றீங்க, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை தானே சொல்லணும்.
ஆ, ஏங்க ஏங்க நீங்க இப்ப என்ன சொன்னீங்க?
ஏய்
மாப்பிள நான் வேற யாரும் இல்லை, உங்க ஐத்த பார்வதி வீடு வச்சிருக்காங்களே அவங்க மகன் சரவண வேடுவேன்,
மாப்பிள்ளை சரி. ஆமா, உங்க அப்பா நம்பிராஜனும் பார்வதி கூட பிறந்தவரா?
கூட பிறந்தவர்.
ஆட நொக்காளி, முதவே சொல்ல வேண்டியதானியா?
வாங்க மாப்பிள, உங்ககிட்ட உங்களை பார்த்து கொள்ள நாளாச்சு.
சாப்பிட்டு சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா?
ஆ சாப்பிட்டேன் மாப்பிள.
ரெண்டு உருண்டை இருக்கு, சாப்பிடுங்க.
வேண்டாம் மாப்பிள, அதுக்கு தேன் வேணும், அப்புறம் பிசையணும் இல்லையா?
ஆ ஆ
நான் மான தேடி வந்தேன், உங்க தங்கச்சி வள்ளியை தான் தேடி வந்தேன்.
மான. ஆஹா, தொண்டைக்கு எப்படி இருக்கும் வெடை குடிச்சா தெரியுதையா?
நேற்று சாப்பிட்டது ஞாபகம் இருக்கு என்ன?
ஆ, அப்பா இருக்கட்டும் மாப்பிள்ள, என் தங்கச்சியை தான் பார்க்கணும்.
ஆ
ஆமாங்க.
இந்த நாடகத்துல நம்ம ரெண்டு பேரும் தான் கொடுத்து வச்சாலும் உங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை.
எப்படி?
அவங்க பூரா மாட்டு தோலை போட்டு அடிச்சுட்டு கிடக்காங்க பாருங்க. ஆமா, என்னம்மா அவங்க அப்பு கோமனை ஊத்த நேரம் அப்படி இருக்கு, நம்ம அப்பு கோமனை ஊத்த நேரம் அப்படி இருக்கு.
ஆமா போய்
ஆனா ரெண்டு பேர்த்துக்கு இன்னைக்கு
அதுக்குதான் மாப்பிள்ள பார்க்க வந்திருக்கேன்.
ஆஹா, சரி, உள்ள ரெண்டு பேருக்காக நீங்க சொந்தம்னு சொன்னா வராது.
சரி சரி,
ஆமா, நீங்க மானத்தடுத்து போறது மாதிரியே போங்க.
அப்படியா?
ஆமா,
போகுமா? பழப்பிய கூற மாங்கள மான் வார கண்டே நீங்களே. தப்பிய கூற மாங்கள மான் வார கண்டே நீங்களே. கணக்கு தப்பிய சிலைக்கு தப்பிய தப்பிய சிலைக்கு தப்பிய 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 நீலையாய் தப்பிய புற மகளே மகளே மகளே.
யார் காணும் சில வேடரை இங்க யார் குலத்தில் வந்து தேடுறேன். யார் காணும் சில வேடரை இங்க யார் குலத்தில் வந்து தேடுறேன். இரண்ட மாலை கண்டால் ஒன்ற கையொண்டோ, இரண்ட மாலை கண்டால் ஒன்ற கையொண்டோ. யார் காணும் சில வேடரை இங்க யார் குலத்தில் வந்து தேடுறேன்.
ஐயோ மச்ச மன்னாரு நம்ம அப்பா என்ன சொன்னாரு. ஐயோ மச்ச மன்னாரு நம்ம அப்பா என்ன. ஐயோ ஐயோ மச்ச மன்னாரு.
ரெடி ரெடி.
நீ என்னைய நடுவில் நடுவில் சொல்லிக்கிட்டு இருக்க. டேய், நீ என்னை அவங்க ரெண்டு பேருக்கு இடையில சொல்ற.
ஏண்டா இப்படி ஒரு நெருப்பை நான் பார்த்தேன்.
ஊத்தா சொரட்டா பிரட்டி அடிக்கிறது.
எத்தா எத்தா தண்ணி. ஆமா நல்லதா.
வள்ளி
வள்ளி இல்ல, வள்ளி இல்ல, யார் உங்க இல்ல, யார் இல்ல.
இது உங்காளா? சரிங்க போய் அப்ப என்னுடைய ஆளை கூப்பிடுங்க.
நான் தான் கூப்பிடுறேன்.
நல்லா கண்ணு மட்டும் தெரியுது.
கண்ணு மட்டும் தெரியுதா? வாமா வள்ளிக்கண்ணு. ஓ
மேகங்கருக்கையிலே புள்ள மேகம் குளிர் கொடி
கடந்திடலா புள்ள ஆசையை என்ன சொல்லு, அத்தனை செல்லத்திலே ஓ ஆசைய சொல்லு மச்சான், நெய் விளக்கேத்தி வச்சு ஓ நெஜத்தை சொல்லு மச்சான்.
ஒரு மேகங்கருக்கையிலே புள்ள மேகம் குளிர் கொடி
ஆத்து கடந்திடலா புள்ள ஆசையை என்ன சொல்லு. வடக்கு வழிக்கு மாலை வந்து வேலை கழுத்தில் ஏறிடுச்சு, சந்தன சந்தனம் சேர்த்திடுச்சு, மஞ்சள குங்குமம் சேர்த்திருச்சு.
ஓடு
எத்தனை நாள் அவ காத்திருந்தா, என்னென்ன கனவுகள் கண்டிருந்தா, அன்னைக்கு நடந்தது நினைச்சபடி இன்னைக்கு நடந்தது நல்லபடி. கண்ணான சோலையிலே குட்டி முல்லை பூ பூத்திருக்கு, முல்லைப்பூ வாசத்திலே குட்டி மோகமும் சேர்ந்திருக்கு. பூவை எடுக்கணும் உள்ள விளக்கணும், நூறு வயசுக்கு வாழணும் வாழணும்.
மேகங்கருக்கையிலே புள்ள மேகம் குளிர் கொடி
கடந்திடலாம்.
ஓ ஆசையை என்ன செய்வேன்?
யாருக்கு யாருக்கு எழுதி வச்சான், நேரம் வரையில சேர்த்து வச்சான்,
டேய்
சொல்லி வச்சான், ஆணுன்னு பெண்ணுன்னு ஏப்ப வச்சான், ஆளுக்கு ஒரு ஆசையை ஏவ வச்சான். இல்லைன்னா உலகமே இல்ல புள்ள, இது கூட தெரியல என்ன புள்ள, அள்ளி கொடுத்திடுவேன் மாமா சொல்லி கொடுத்திடுவேன். சொல்லி புரிவதில்ல மற்ற சொத்தது ஏன் மனசு, பூவை எடுக்கணும் உள்ள விளக்கணும், நூறு வயசுக்கு வாழணும் வாழணும்.
மேகங்கருக்கையிலே புள்ள மேகம் குளிர் கொடி
ஆஹா அந்த கடந்திடவா புள்ள ஆசை என்ன சொல்லு அக்கட கள்ளத்திலே ஓ ஆசைய சொல்லு மச்சான், கை விளக்கேத்தி வச்சு ஓ நெஞ்சத்தை சொல்லு மச்சான், மேகங்கரு கையிலே உள்ள மேகம் குளிருதடி, ஆசை கடந்திகளா புள்ள ஆசையை எழுத சொல்லு.
ஐயா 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 ஐயா.
அண்ணா, அழைத்த காரணம் என்ன?
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்கார்.
எவர் வந்திருக்க?
நமது இனத்தவர் ஒருவர்.
எதற்காக?
அவர் விட்டு சாமான காணணும்.
சாமான காணாமா? குளச்சாடத்துல போய் தேடணும். இங்க எதுக்கு வந்த?
மான் மான்
மான் நீங்க பாத்தீங்களா?
மான் வரல, பார்க்கல.
வாங்கல.
இல்ல
ஏ எங்க போறிய?
அதான் மான் வரல, நீங்க அண்ணனே சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன?
அண்ணன் மானு வரலன்னு சொன்னாலும் அவர் பிடிவாதத்தோட இருக்காரு.
ஓஹோ,
எங்க ஏ அம்மா மாதிரி எங்க கேட்டாங்க.
தலைவிய பார்த்து கேட்கணும்.
சரி. கிடையாது. வந்தவர் தகுந்தால் உபசரிப்பு கொடுக்கணும். வந்தவர் யாராக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் வீடு தேடி வந்து விட்டால் அவர்களுக்கு தகுந்தவாறு வரவேற்பு நீங்க கொடுத்தீங்களா?
ஆமா,
ஆ நான் ஒருத்த பாருங்க
எப்படி கொடுத்தீங்க?
வாருங்கள் வேடுவரே, எங்கிருந்து வந்தீர்கள், என்ன தூக்க வந்தீர்கள்? இன்னைக்கு மட்டும் நீ அவரோட நெளிப்பாச்சு.
வாருங்கள் வேடுவரே. அடே அப்பாரு. நிமிர்ந்த நெஞ்சம் நீண்ட பார்வையும், பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பொறுமையும், பொறுமையில் பெருமடையை காத்துக் கொண்டிருக்கும் வேடுவரே, வில்லெடுத்து விளையாடு வேடுவர் குலமகனை சொல்லெடுத்து விளையாட்டு முத்தம குணத்தோரை வருக. தாங்கள் யார்? வந்த காரணம் எதுவாக இருந்தாலும் என்னிடம் உதவி கேளுங்கள். முடிந்த அளவிற்கு உதவி செய்ய காத்துக் கொண்டே இருக்கிறோம்.
வண்ண தமிழகத்தின் வளமை நிறுவாமல் வந்தோரை வரவேற்கக்கூடிய பாங்கு குறையாமல் வருக வருக என்று வரவேற்ற தலைவியே, தற்சமயம் இந்த இடத்தில் உதவியே. உங்கள் உடை, உங்கள் நடை இத்தனை ஒட்டுமொத்தமா வச்சு பார்க்கையில நீங்க போட்டிருக்கக்கூடிய இந்த கந்தா, அந்த குச்சி, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க தான் இடத்துக்கு தலைவின்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படியே தீஞ்சா மாசம் மாதிரியே இருக்கீங்க. அதோ தெரிந்து பாருங்க வெள்ளிமலை.
ஆமா,
வெள்ளிமலையின் வேடுவன் நான். உங்கள் நாட்டிற்கு வருகை தந்த முதல் பிரஜை என்பதால் எங்கள் வெள்ளிமலை வேடுவர்கள் சார்பாக நம்பிராஜன் மகள் வள்ளியம்மாக்கு வணக்கத்தை சொல்லி, இந்த வணக்கத்தில் சுணக்கம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதால் வரும் மார்க்கத்திலே மான்களை கண்டேன். மான்கள் என்றால் ஒவ்வொரு மானும் என்னைய பாரு உன்னைய பாரு, அழகழகான மான்கள், அற்புதமான மான்கள். பிடிக்கலான்னு போனேன்.
அந்த வேலை இருக்க கூடாது.
புடிச்சா கமிட்டி போட்டுருவாங்க.
கமிட்டி
மரியாதை நிமித்தமாக எல்லா மான்களையும் ஓடி போச்சு.
குறிப்பிடதான் வந்து
ஆனா என் மான் எட்டனுக்கு பார்த்தா அப்படியே பச்சை பச்சை கிளி மாதிரி பச்சையா தெரியும்.
கமிட்டிலே கமிட்டியாயா?
இங்க பாருங்க, இப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே சேலத்து மாம்பழம் மாதிரி இருக்கும். இந்த மான் மேல எனக்கு காதல். மான் உள்ள போயிடுச்சு. இந்த தகப்பன் சொல்லாம இருந்தாலும் கேட்டு தலைவன் பண்ணுவாங்க எங்க நாட்டை பக்கம் ஒரு பழமொழி.
பேச்சு பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு, நோனி அத்துக்கிடுவேன் ஒரு மாதிரியா இருக்கு.
ஆகையினால
அண்ணா, தோழி இருவரும் உள்ளே சென்று காவலை பாருங்கள். ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அண்ணா என்று அழைப்பேன்.
தங்கச்சி தங்கச்சி மேல பாசம்.
ஓ, இந்த பூனை கருவாட்டுக்கு தெரியுது, பார்த்துட்டு இருக்க கிழிஞ்சாம மாதிரி இருக்கான். அன்பு ரசிக பெருமக்களே, இது வரைக்கும் நாடகம் பார்த்த அன்பு உள்ளங்கள் அத்தனை பேர்த்துக்கும் தாய்மார்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. என்ன இந்த சீனு முடியுது, இது வரைக்கும் பார்த்தது புண்ணியம் இல்லை. முருகனும் வள்ளியும் மாலை மாத்தையில் என்னை பார்த்தா ஆத்தா மாதிரிலாம் இருந்து பெரியவங்கெல்லாம் இருந்துட்டு போங்க. நமது மூன்று பங்காளிகளைச் சேர்ந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி. காவல்துறையைச் சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. அஞ்சூர் நாடு தாய் கிராமமாகிய ஏனாதி கிராமத்தில் வாழுகின்ற அத்தனை உள்ளங்களுக்கும், பசுமனையா கண்டெடுத்த தெய்வீக திருமண இளைஞர் நற்பணி மன்றத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளங்களுக்கும், இசைக்கலைஞர்களுக்கும், எனது அன்பண்ணன் எம்பி கலைவாணன் அவர்களுக்கும், எனது அன்பு மருமகன் மிருதங்க சக்கரவர்த்தி என் ஆர் சேராஸ் அவர்களுக்கும் நன்றி. எங்கள் கலை குடும்பத்தின் சார்பிலே மலர்விழிக்கு மிக்க மிக்க நன்றி, நன்றி, நன்றி. நாடோடி கூட்ட.
ஏலோ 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 ஏலோ.